ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல ரஜினி டயலாக். ஏம்மா ராஜேஸ்வரி, <laughs> நீ இப்பதான் முதல் தடவையா ஒரு சரியான ஆம்பளை பார்த்திருக்கிறேன்னு நினைக்கிறேன். உன் காலுக்கிட்ட நீட்டின கத்தியை உன் கழுத்துக்கு நீட்டுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்காது. ஆனா ஒரு பொட்டச்சின்னு பார்க்கறேன். ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெட்டு போகக்கூடாதுன்னு ஒரு பொம்பளையா பிறந்திருக்கிற நீ கொஞ்சமாவது யோசிச்சு பார்ப்பேன்னு நினைச்சேன். ஆனா கொஞ்சம் கூட ஈவு இரக்கமில்லாத பேயான்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல. இத பார், நீயா மனசு மாறி என் வீட்டுக்கு வந்து என் காலை பிடிச்சி என் தங்கச்சி இந்த வீட்டு மருமகளா ஏத்துக்கிறேன்னு கேட்டா கூட நான் ஒத்துக்க மாட்டேன். ஞாபகம் வச்சுக்கோ. இன்னொன்னு, மறுபடியும் என்கிட்ட விளையாட நினைக்காதே. <laughs> பணம் இருக்கிறவங்க பழி வாங்கறதுக்கு பல விதங்க இருக்கு. ஆனா நான் பழி வாங்கறதுக்கு ஒரே விதம்தான். அண்ணே, உங்களுக்கு தான் சேர்த்து சொல்றேன், சீவிடுவேன், ஜாக்கிரதை. <laughs>